Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனல் ஆன்மீக தகவலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. அப்போ தான் நான் தரக்கூடிய காணொலிகள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்துடும். சரிங்களா? ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம வீட்டில் சில பொருட்களை சேர்த்து வச்சுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் இந்த பழுதடைந்த எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ், இந்த iron box, induction stove, fan, tube light இதெல்லாம் எடுத்து வைக்கிறது, இந்த சார்ஜர், ஃபோனுடைய சார்ஜரு, இல்லை யூஸே இல்லாத ஃபோனு, இந்த மாதிரி இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் சேர்த்து வச்சுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நிறைய தொடப்பங்கள் சேர்த்து வச்சுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது நல்ல முறையில் இருந்தாலும் சரி, பழங்காலத்தெல்லாம் அது ஒரு வைக்கிறதுக்குன்னு ஒரு பரண் இருந்தது, அது வேறு. இப்போ நாம் இருக்கக்கூடிய வாழ்வியல் முறையில் நமக்கு இதெல்லாம் கிடைக்குது, அதனால் வேணும்னு நம்ம வே வாங்கிக்கலாம் தானே. அப்போது நிறைய வாங்கி சேர்த்துக்காம, அதாவது ஒரு தொடப்பம் யூஸ் பண்ணிட்டுருக்கீங்கன்னா இன்னொரு தொடப்பம் ஸ்டாக்கில் வச்சுக்கோங்க, அவ்வளோதான். ஒரு நாலஞ்சு சேர்த்து வச்சு எங்கன்னா போட்டு வைக்கிறது அப்படின்றது வேண்டாம். எப்படி தொடப்பங்கள் சேர்த்து வச்சுக்கக்கூடாது. இந்த சணல் கயிறுகள், சணல் கயிறு அங்கே அப்படியே பண்டல் பண்டலாக எடுத்து வச்சுக்கிறது, இல்லை சிக்கு சிக்காக இருக்குது நான் அப்புறமா பிரிக்கலாம்னு நினச்சேன் அது சிக்கு சிக்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த சணல் கயிறுகள் சிக்கலோட இந்த சணல் கயிறுகள் சேர்த்து வச்சுக்கக்கூடாது. ஓட்டை பாத்திரங்கள், அலுமினிய பாத்திரம், எவர் சில்வர் பாத்திரம், துருப்பிடிச்ச பாத்திரங்கள், இப்போ வரக்கூடிய எவர் சில்வரே துரு பிடிச்சது இருக்கு இல்லையா, இந்த மாதிரி துரு பிடிச்ச பாத்திரங்கள் இதெல்லாம் பயன்படுத்தவும் கூடாது, எடுத்து வைக்கவும் கூடாது. முக்கியமாக இந்த பழுதனத்தை சுவிட்ச் பாக்ஸ் இதெல்லாம் நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடாது. அந்த இரும்பு கம்பிகள் இதெல்லாம் வந்து சேகரித்து வச்சுக்கக்கூடாது. முக்கியமாக இந்த பூஜை அப்படின்னு பார்க்கும்போது நாம் விளக்கேற்றுறோம் இல்லையா, நம்ம விளக்கேற்றிட்டு இன்றைக்கி பயன்படுத்தக்கூடிய தீபத்தை நாளைக்கு பயன்படுத்த மாட்டோம். நாளைக்கு மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக தீபத்திரி போட்டு தான் பயன்படுத்துவோம். அப்படி நமக்கு எரிந்த தீபத்திரிகள் அதை நம்ம சேர்த்து வச்சுக்கக்கூடாது. இந்த உலர்ந்த மாலைகள், உலர்ந்த மலர்கள், சுவாமிக்கு வச்சுட்டு எடுத்து வைக்கக்கூடிய நிர்மாலியங்கள்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான மலர்கள் இதெல்லாம் வந்து அதிகமாக சேர்த்து வச்சுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இதெல்லாம் வந்து அப்புறப்படுத்துறதுக்கு எனக்கு வழி தெரியல அப்படின்னு நிறைய பேர் அதெல்லாம் சேர்த்து வைப்பாங்க. ஆனால் அதை சேர்த்து வைக்கக்கூடாது. அதே மாதிரி இந்த தீபத்திரிகளில் திருஷ்டி கழிக்கிறது, சுற்றி போடுறது அப்படின்லாம் வந்து சொல்கிறாங்க. அதுவும் தவறான ஒரு விஷயம்தான். அதற்கான எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. நமக்கு சுற்றி போடுறதுன்னு சொன்னாலே இந்த கற்பூரத்தை சுற்றி போடுறது, எலுமிச்சையில் சுற்றி போடுறது, தேங்காயில் சுற்றி போடுறது, கல்லுப்பில் சுற்றி போடுறது, பூசணிக்காயில் சுற்றி போடுறது, இப்படி தான் இருக்கே தவிர புதுசு புதுசாக நம்ம எதுவும் செய்ய வேண்டாம். இதில் இந்த தீபத்திரிகள் சேர்த்து வைக்கிறது தவறு. உலர்ந்த மாலைகள், உலர்ந்த மலர்கள், நிர்மால்யங்கள் இதை சேர்த்து வைக்கிறது. குறிப்பாக இந்த பேப்பர்லாம் வருது இல்லையா, நியூஸ் பேப்பர், இதெல்லாம் வந்து போடுறதுக்கே டைம் இல்லை அப்படின்னு பண்டல் பண்டலாக சேர்த்து வைக்கிறது, இதெல்லாமும் தவறு தான். இப்போ உங்களுக்கு தோணும், வேஸ்ட் பேப்பர் கடையில் அவ்வளோ ஆள் உயரத்துக்கு சேர்த்து வச்சுருக்காங்க அப்படிங்கும்போது அது தொழில் ஸ்தாபனம். அங்கே அதுதான் அவங்களுக்கு பொழப்பு, அதுதான் அவங்களுக்கு வேலை. அவங்களுக்கு அது வந்து நல்ல அதிர்வலையை தரும். நமக்கு வீடு அப்படின்னும் போது வீடு எப்படி இருக்கணுமோ அப்படி தான் இருக்கணும். அதனால சில விஷயங்கள் வீட்டில் செய்யக்கூடாது அப்படின்னா அதை செய்யக்கூடாது தான். இதுதான் நம்ம பெரியவங்க அந்த காலத்தை சொன்னாங்க. அதை தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இதில் விருப்பம் அப்படின்னா இதை நீங்கள் கடைப்பிடிக்கலாம். இல்லைம்மா எங்களுக்கு இதெல்லாம் வந்து தனித்தனியாக வைக்கிறதுக்கெலாம் இடம் இருக்குது, நாங்கள் அப்படி தான் வச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னும் போது உங்களுடைய சௌகரியம். சரிங்களா? இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு புதிய தகவலோடு சந்திக்கும் வரை வணக்கம்.